சமீபத்தில் bigg boss tamil நிகழ்ச்சியிலிருந்து கமலஹாசன் அவர்கள் விலகுவதாகவும் அறிவித்திருந்தார். எனவே கமலஹாசன் அவர்களை தொடர்ந்து அடுத்து இந்த ஒரு சீசனுடைய தொகுப்பாளர் யார் அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில பெருமளவு எழுந்திருந்தது. இந்த நிலையில தான் அப்படி ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் விதமாக இப்ப சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது சூர்யா அவர்களிடம் அடுத்த சீசனுக்கான தொகுப்பாளராக பேசும்பொழுது அவர் அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள்ல பிஸியாக இருப்பதால மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிம்பு அவர்களிடம் கேட்டபொழுது இவர் ஏற்கனவே பிக் பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியையும் வந்து தொகுத்து வழங்கியிருக்காரு. எனவே இந்த ஒரு சீசனுக்கு கேட்டபொழுது அவரும் அடுத்தடுத்து படங்கள்ல பிஸியாக இருப்பதாகவும் அப்படி மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தான் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் இந்த ஒரு சீசனை தொகுத்து வழங்குவாரா அப்படின்ற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழுந்தது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி விஜய் சேதுபதி அவர்கள் ஏற்கனவே தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசக்கூடிய வார்த்தைகளிலே ரொம்பவே நிதானமாக பேசக்கூடிய நபராகவும் இருக்காரு. எனவே அவர் இந்த ஒரு சீசனுக்கு ரொம்பவே பொருத்தமான நபராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. எனவே அவருடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவர்களும் தற்பொழுது இந்த ஒரு சீசனுக்கு தொகுப்பாளராக அப்படி சேனல் சார்பாக பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே விஜய் சேதுபதி அவர்களா அல்லது லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவர்களா அப்படின்ற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இந்த ஒரு சீசனுடைய தொகுப்பாளர் யார் அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாட்கள் காத்திருந்தால் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இவர்கள யார் வந்துட்டு இந்த ஒரு சீசனை தொகுத்து வழங்கினா நன்றாக இருக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.